ஹலோ மக்களே, welcome back. So நம்மளோட Bigg Boss ஷோ வந்து முடிஞ்சாலும் இன்னமும் முடியாத மாதிரி வெளியே வந்து நிறைய கேம்கள் ஆடப்படுற ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நீங்கள்லாம் பார்த்து தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, கிட்டத்தட்ட அதே விஷயங்கள் தான். ஸோ ரசிகர்கள் பட்டாலும் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க ஆயா டீம் அப்படின்றத தான் நம்மளால் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது, Maya வெளியே வந்தாச்சு. வந்ததுமே நம்மளோட தலைவன் பிரதீப் சும்மா இருப்பாரா? சும்மாவே ட்வீட்டு போட்டு கலாய்ப்பார். ஸோ அதே மாதிரி திரும்பவும் அவர் வந்து ஒரு ட்வீட்டு போட்டது பயங்கர வைரலாக மக்கள்கிட்ட போயிட்டு இருந்தது. அவர் வந்து Maya வை பயங்கரமாக கலாச்சி என்னோட நட் நட்போட விலை வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் பார்த்தீங்க. ஸோ நீ நல்லா தான் இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தாண்டி எப்போ ராக் ஸ்டார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து போட்ட அந்த ஹேஷ்டேக் வேற லெவலில் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை தாண்டி Maya கிருஷ்ணன் அவங்களோட புள்ளி கேங், அதாவது அவர் உங்களோட உயிர் நட்புகளுக்கும் அர்ச்சனாவுக்கும் ஒரு ட்விட்டு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, dear Archana, congratulations on winning the title. So no நீ நினச்ச மாதிரியே உன்னோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு பூ பூக்கும். ஸோ செடி வாடி போகிற மாதிரி இருந்தால் என்னை கூப்பிடு, நான் வந்து தண்ணி ஊற்றுறேன். Like I promised I will be there for you. பூ பூக்கும் நண்பா அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக் போட்டு போட்டிருக்காங்க. ஸோ வாடி போன செடிக்கு தண்ணி ஊற்றுறதெல்லாம் ஓகே தான். இவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வெளியே வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இப்போ நீங்கள் ப்ரூவ் பண்ணுவீங்களா? அந்த வீட்டுக்குள்ளே இருக்க போகும்போது அந்த பொண்ணு அதை தானே பண்ணிச்சு. வாடி போய் இருக்கும்போது அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் நாடி வந்துச்சு. அந்த பொண்ணுக்கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் நம்ப முடியாது, எனக்கு உன் மேலே ட்ரஸ்ட் இல்லை, நீ என்னை யூஸ் பண்ணிக்கிற, அவங்க உன்னை யூஸ் பண்ணுறாங்கன்னு வெளியே இருந்து வந்தவங்கெல்லாம் வன்மத்தை கக்கி அந்த பொண்ணு நார்மலாக அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நீயா தான் அடித்து விரட்டி விட்ட, அது வந்து உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லை, எனக்கு உன்னால் நட்பை கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொன்னேன். இப்போ எங்கேருந்து வந்து நீங்கள் வந்து உங்களோட நட்பை கொடுக்கறதுக்கு வாரீங்க அப்படின்றது புரியல. உங்களுக்கு தேவைப்படும் போது நட்பை கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா, தேவை இல்லாதப்போ நட்பை கொடுப்பேன்னு சொல்லுவீங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கழுவி கழுவி மக்கள் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. நிறைய வீடியோஸ் வேற, இப்படிலாம் நீ பேசினல இப்போ வந்து இப்படி பேசிட்டியே அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக அவங்க வந்து அடுத்த அவங்களோட நட்பு கூட்டத்துக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து ட்வீட்ல போட்டிருக்காங்க. ஸோ நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த அன்பின் பலன், இவ்விடமும் அவ்வி அவ்விதமே அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க யார் யாரெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் thanks சொல்லி அவங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து ஓகே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பா பார்த்தீங்கன்னா Poornima, jovika, Vikram, Akshaya, Nixon, Vijay, Vichu, Ananya. So இது எல்லாமே அவங்களோட கேங் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த புள்ளி கேங்குக்கு தான் ஆக்சுவலாக இவங்க வந்து அவங்களோட நன்றிகளை வந்து எனக்கு ஒரு நல்ல நட்போ நல்ல ஒரு அன்பையும் கொடுத்ததுக்கு வந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்குமே மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த ஏபின்றதான் மக்கள் வந்து சொன்னா நாங்கள் டீம் இல்லை டீம் இல்லைன்னு சொன்னீங்க, இன்னைக்கு நீங்களே அதை ஓப்பன் அப்பாக எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி. அதாவது ஷோ முடிஞ்சாலும் இது வந்து கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும் அப்படின்றதுக்கு இதை விட ஒரு பெரிய எடுத்துக்காட்டு எதுவுமே கிடையாது. ஸோ Maya வந்து பெருசாக பயந்தது வந்து பிரதீப் நினச்சி மட்டும் தான் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே தான் அந்த ஒரு விஷயங்கள் தான் இப்போ பிரதீப்போட க இதுக்கு வந்து அவங்க ரிப்ளையும் கொடுக்கல, யாரோட இதுக்கும் ரிப்ளை கொடுக்கல. பயங்கரமான பாசிட்டிவ் கமெண்ட் பாசிட்டிவ் கமெண்ட் சொல்லி அந்த பிள்ளையை ஏமாற்றி இப்போ வெளியே கூட்டு வந்து எல்லாம் நெகட்டிவ் கமெண்ட்டாக அந்த பிள்ளைக்கு போகிறத பார்க்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் படும் அப்படின்றத நம்மளால் ஃபீல் பண்ண முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் மக்களே, அதோட வெளிப்பாடு தான் இப்போ வந்து archana க்கு இவங்க வந்து திடீர்னு நான் நட்புக்கரம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்கன்ற மாதிரி நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இந்த அசிங்கம் நமக்கு தேவையா அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் அந்த இடத்துல பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க மக்களே.